எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இப்போ பயங்கரமான புயலில் மாட்டியிருக்கோங்க. ஃபெஞ்சால் புயல். நம்ம வந்து சென்னையில் வந்துட்டு பயங்கர புயல் காற்றுமா இருக்குங்க. இன்றைக்கி அப்படி தான் எங்கள் பகுதியில் பயங்கர மழை புயல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் வந்துட்டு மழை விட்ட பிறகு ரோட்டில் நிறைய தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த தண்ணி பார்த்த உடனே எங்கள் குடும்பத் தலைவர் வந்து அது அங்கங்கே பிளாக் ஆகி போகிற மாதிரி இருந்துச்சு. தண்ணி போகிற வழியெல்லாம் பிளாக் ஆகிருந்ததுங்க. அவர் உடனே மண்வெட்டியும் கடப்பாரெல்லாம் எடுத்து எங்கெங்கே பிளாக் ஆகிருக்குதோ அது ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்துட்டு அதை கிளியர் பண்ணி கொடுக்க போயிட்டாருங்க. எல்லாரும் வந்துட்டு ரோட்டில் பயங்கர கூட்டமாகி போச்சு. ஏன்னா வழக்கத்துக்கு மாறா இவ்வளோ தண்ணி போக ஆரம்பிச்சு எங்கள் பக்கத்தில். அதனால எல்லோரும் வேடிக்கை பார்க்க வந்துட்டாங்க பாருங்கள். எல்லோரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு பிள்ளைங்கள்லாம் வேறு கப்பல் விட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பிள்ளைங்கள்லாம் எல்லாம் உட்காந்து நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்துட்டு எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது யாருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து அந்த லாஸ்ட் எண்டு வரலும் எங்கள் தெரு ஃபுல்லாகவே வந்துட்டு எங்கெங்கே அடைப்பு இருக்குது, நிறைய பிளாஸ்டிக் கவர்லாம் நம்ம வந்து இந்த காவாயில் போடுறத விட்டுறணுங்க. அது வந்து நம்ம மக்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் வேஸ்டேஜெல்லாம் வந்துட்டு காவாயில் போடவே கூடாது. ஆனால் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு அதனால் அந்த காவாயில் தண்ணி போகாமல் பிளாக் ஆகி எல்லாம் ரோடுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கரெக்டாக தண்ணி போகிற காவாய் இருந்தாலும் அதிலேருந்து பிளாக் ஆகி தண்ணியெல்லாம் ரோடுக்கு வர ஆரம்பிச்சிருது. அதனால தாங்க இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. நல்ல வேளை அந்த தண்ணியெல்லாம் எங்கள் ஊர்லலாம் தண்ணி தேங்குற அளவுக்கு பிரச்சனை கிடையாது. தண்ணி தேங்குச்சுன்னா கொசு வர ஆரம்பிச்சிடும், நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும், அதுவும் நிறைய டிசீஸ் வர ஆரம்பிச்சிருங்க. தொற்று நோய்கள் நிறைய பரவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு எப்போவுமே மாதம் மாதம் வந்துட்டு நம்ம துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் எங்கள் ஊர் காவாயில் எங்கேயும் பிளாக் கிடையாது. அப்படி இருக்கிற சின்ன சின்ன அடைப்புகளையும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம சீசன் டைமில் தண்ணி போகல, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, தண்ணி நிறைய போகும்போதெல்லாம் நம்மளே நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தோம்னா நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அந்த மாதிரி தான் எங்கள் பகுதியில் இருக்கிற வேலைகளை நாங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டோங்க. கிளியர் பண்ணிவிட்டு தண்ணி போகிறதுக்கு வழி விட்டாச்சு. தண்ணி போக ஆரம்பிச்சிது. மோஸ்ட்லி வந்து வீட்டை சுற்றி நம்ம செடி புல் இருந்தாலே வந்து மண் அரிப்பு ஏற்படாதுங்க. நம்ம வீட்டுங்களாண்ட இருக்கிற மண் அரிச்சிட்டு போகுது. நம்ம வீடு ஹைட் தூக்கி வச்சுருப்போம், அந்த மண்ணெல்லாம் அரிக்குதுன்னா நம்ம வீட்டு ஓரங்களில் வந்து நிறைய செடிங்களை வளர்க்கணும். செடி புல் இருந்தாலே போதும். புல் இருந்தாலே வந்துட்டு கோர புல்லாக இருந்ததுனாவே அதில் வந்துட்டு மண் அரிப்பு ஏற்படாது. இந்த மழை சீசனில் வந்து சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி வைக்கலாம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிடக்கூடாது. க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நம்ம வீட்டு ஓரங்களில் இருக்கிற மண்ணெல்லாம் கூட அடிச்சிட்டு போக ஆரம்பிச்சிடும் மழை தண்ணியில். நாம் வந்து செடியெல்லாம் வந்து வளர்த்து வைக்கணுங்க. செடியெல்லாம் வளர்த்து வச்சோம்னா இந்த மண் அரிப்பை நம்ம தடுத்துடலாம். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு பக்கம்லாம் நாங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு புல்லை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட மாட்டோம். ஏன்னா அந்த மழை சீசன் வரும்போது முடிஞ்சுன்னு சொல்லிட்டு தை மாதம் வந்த பிறகு நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மழை முடிஞ்சிடும், வெயில் காய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அப்போ வந்து க்ளீன் பண்ணி நாங்கள் தோட்டப்பயிர் போட்டுக்கிறது அந்த மாதிரி போட்டுக்குவோம். இப்போ வந்துட்டு எங்கள் ரோட்டில் வந்துட்டு பயங்கரமாக தண்ணி போக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷங்க. ஏன்னா வந்துட்டு நான் தான் பயந்துகிட்டே இருந்தேன், அதெல்லாம் நடக்க வேணாம் போக வேணாம்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லோரும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மழை தண்ணியை பார்த்த உடனே. அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல போகட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. பார்த்தா கடைசியில் கப்பல் விட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எல்லாரும் ஒரே கப்பல், கத்தி கப்பலுங்கிறாங்க, அது என்னென்ன ஒரு ஒரு பேரை வச்சு போட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கும் அந்த போட்டை பார்த்தோன்னே நம்ம சின்ன வயசு ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பிள்ளைங்களாம் ஒரே சந்தோஷமாக வந்துட்டு இந்த தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை மழை இல்லைங்க.
மழை அந்த நேரம் இல்லைன்றதுனால புயலோடு கூடி புயலோடு சேர்ந்தும் இந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குடும்பத் தலைவர் வந்து ரொம்ப மும்முரமாக கையில் ஆயுதங்கள்லாம் ஏந்திட்டு அவர் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாக்கிங் போகிற மாதிரி ஹாயாக போயிட்டு வந்துட்டு இருந்தார். அவர் நான் என்ன நினச்சேன், அவர் க்ளீன் பண்ண போகிறாரா இல்லை ஜாலியாக மழை தண்ணியில் என்ஜாய் பண்ணுறாரான்னு தெரியலங்க. அந்தளவுக்கு அவர் வந்து போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. இந்த கப்பல்லாம் வந்துட்டு இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் வந்து அவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் வந்து பேப்பர் எடுத்துகிட்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு கப்பல் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களோட ப கப்பல் விட ஆரம்பிச்சிட்டோங்க. எங்கள் குடும்பத் தலைவர் ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக கிளியராக தரவாக செக் பண்ணி நீட் பண்ணி வச்சுட்டாரு. சரி, இனி சேஃப், நம்ம மட்டும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே சேஃபாக இருக்கணும் இல்லைங்களா? யாருக்கு கஷ்டம் வந்தாலும் அது நமக்கும் அந்த மாதிரி தானேங்க. அதனால் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்து நீட் பண்ணி கொடுத்துட்டாரு போலங்க. அவருக்கு ஒரு திருப்தி, வேலையை முடிச்சு கொடுத்துட்டாரு. அங்கே அந்த எண்டில் வந்து நிறைய தண்ணி தேங்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி போக வழி இல்லைங்க. அப்புறம் அங்கே போய் அந்த பிளாக் எடுத்து விட்டார். தண்ணி அவ்வளோ தண்ணி ஃபோர்ஸாக போக ஆரம்பிச்சுதுங்க. நிறைய பிளாஸ்டிக் தாங்க, பிளாஸ்டிக் பால் கவர், இந்த கவர், அந்த கவர்னு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறதெல்லாம் அது எரிச்சிட்டாலும் பரவாயில்ல, அது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வந்து அழகாக கேட்டு வாங்குறாங்க. அதையும் நம்ம மக்கள் வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கண்டபடி போட்டு மழை தண்ணி இந்த மாதிரி காவாங்கெல்லாம் பிளாக் ஆகி அது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருங்க, ஓவர் ஃப்ளோ ஆகி. இது சென்னையில் நடக்கிற மாதிரி தான் இப்போ எங்கள் கிராமப்புறங்கள்லாம் கூட சென்னை மாதிரியே மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் கப்பல் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஜாலியாக இருந்ததுங்க. நாங்களும் சேர்ந்து கப்பல்லாம் செஞ்சு விட்டுட்டு இருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மழை வர்றது பிரச்சனை இல்லை, நம்ம அந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறி நம்ம அதை ரசிக்க ஆரம்பிச்சிடணுங்க. கஷ்டப்படக்கூடாது, அதையும் நம்ம ரசிச்சுட்டு லைஃப் ஜாலியாக ஓட்டிக்கலாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரே ஃபன்னாக இருந்து எங்கள் தெருவில் எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணி நிறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் சந்தோஷம், நமக்கு வந்து கடவுள் பெரிய ஆபத்துகள் இல்லாமல் நம்மளை பாதுகாப்பார்ன்ற நம்பிக்கை தாங்க.